யாருக்காவது கிடைக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டீங்கன்னா என்னை பார்த்துக்கோங்க. நான் உங்கள் கண்ணு முன்னாடி சாட்சியாக தானே உட்காந்துருக்கிறேன். என்னுடைய தாய் தந்தையர்கள் 7 ஆண்டு குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு சஷ்டி விரதம் இருந்து தான் நான் பிறந்தேன். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் விரதம் இருக்க சொல்லி என்னுடைய தகப்பனாரும் தாயாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு 7 நாளும் பட்டினியாக இருந்து தான் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சு தான் நான் பிறந்தேன். அதனால் யாருக்காவது சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பிறக்குமா, 2 வருஷம் ஆச்சே, 3 வருஷம் ஆச்சே, 5 வருஷம் ஆச்சே அப்படின்னு புலம்புனாங்கன்னா என்னுடைய பேச்சையும் என்னையும் அவர்களுக்கு சாட்சியாக காட்டுங்கள். என்னை போல காட்டுவதற்கு இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க சஷ்டி விரதம் இருந்து பிறந்த குழந்தைகள். அதில் அடியேனும் ஒரு தீ. அதனால நம்பிக்கையா தைரியமா விரதம் இருங்க. முருகன் நிச்சயமாக குழந்தை கொடுப்பார்.